திருவள்ளூர் மாவட்டம் புதுவாயில் பகுதியிலிருந்து பழவேற்காடு வரை இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு நான்கு வழிச்சாலை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக வீடுகளை காலி செய்ய வலியுறுத்தும் மாவட்ட நிர்வாகத்தின் ஆணையை கண்டித்து சின்னக்காவணம் மற்றும் பெரியகாவணம் பகுதி மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி போராட்டம் நடத்தினர். தேனி மாவட்டம் போடிப்புதூர் புகாரில் சிறுமியிடம் ஆசை வார்த்தை பேசி குழந்தை திருமணம் செய்த புகாரில் கிருஷ்ணன் என்ற நாற்பத்தி மூன்று வயது நபருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தேனி போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலையில் பங்குனி உத்திர பெருவிழாவின் ஒரு பகுதியாக வள்ளி திருக்கல்யாண விழா நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக வள்ளி குலத்தைச் சேர்ந்த வம்சத்தினர் தங்களது பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் உற்சாகமாக ஆடிப்பாடி பல்வேறு சீர்வரிசை பொருட்களை அளித்தனர். கரூர் அருகே கட்டளை மேட்டு தென்கரை பாசன வாய்க்காலில் இருந்து தண்ணீர் விடுவிக்க கோரி விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தண்ணீர் இல்லாததால் லாலாப்பேட்டை, கோட்டமேடு, மருதூர் உள்ளிட்ட பகுதிகளில் வாழை, வெற்றிலை உள்ளிட்ட பயிர்கள் காய்ந்து வருவதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமையா கவுண்டன்பட்டியில் வசித்து வரும் தொழிலதிபர் கர்ணன் என்பவரது வீடு மற்றும் அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வில் கைப்பற்றப்பட்ட பணம் மற்றும் ஆவணங்கள் குறித்த தகவல் இதுவரை வெளியிடப்படவில்லை. திருவள்ளூர் அருகே காக்களூரில் இயங்கி வரும் நடுவன் மின்பொருள் ஆய்வுக்கூடத்தின் அருகே குப்பையை கொட்ட ஆய்வக ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஆய்வுக்கூடத்தில் எளிதில் தீப்பிடிக்கும் கருவிகள் உள்ளதால் குப்பை கொட்டப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சென்னையை அடுத்த கும்மிடிப்பூண்டி ஊராட்சி மன்ற தலைவியின் தந்தை சுகுமாரன் மற்றும் அவரது மகிழுந்து ஓட்டுநர் ரவிக்குமாரை மர்ம நபர்கள் சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பிய காணொலி காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் மூன்று பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.